அந்த குடிசையின் உள்ளே நுழைந்த போது விளக்கின் ஒளி எங்கும் நிறைந்திருந்தது. சுவற்றில் கண்ணாடி போட்ட அட்டைக்கினுள்ளே புகைப்படமாக கோவிந்தனும் அவனது மனைவி வெண்மதியும் திருமண கோலத்தில் அழகாய் சிரித்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பக்கத்தில் உள்ள புகைப்படத்தில் கோவிந்தன் வெண்மதியுடன் அழகான ஒரு ஆண் குழந்தையும் புன்னகை ததும்ப வீற்றிருந்தனர். அநேகமாக அப்புகைப்படம் குழந்தையின் முதலாம் பிறந்த நாளன்று எடுத்திருக்கிறார்கள். அடுத்த புகைப்படம் கோவிந்தன், வெண்மதி, மகன் முத்து, மகள் ஜானகியுடன் குடும்ப புகைப்படமாக அந்த சுவற்றினை அலங்கரித்திருந்தார்கள். அடுத்ததொரு புகைப்படம் புதியதாக அங்கே மாட்டியிருந்தது. வெண்மதி தன்னுடைய மகன் மகளோடு மட்டும் இருக்கும் புகைப்படம் அது. விளக்கொளியில் அப்புகைப்படத்தில் இருக்கும் கண்ணாடியின் பிம்பம் அக்கூரை கொட்டகையின் நடு ஆரமாய் விளங்கும் மூங்கிலில் பட்டு தெரித்தது. வெண்மதி குடும்ப பெண், மாநிறம் கொண்ட பூங்கொடியாள். வெண்மதியின் முகத்தில் கருணையே எஞ்சி நிற்கும். அவள் முகத்தை பார்க்கும் எவராயினும் தலையசைத்து விழி பார்வையில் மனதை பறிகொடுத்தே ஆக வேண்டும். வெண்மை குணம் கொண்ட கற்புக்கரசி பருத்தி காட்டில் களை எடுத்து கொண்டிருந்தாள். முகத்தில் வடிகிற வேர்வையை முந்தானையால் அவ்வப்போது துடைத்துக் கொள்கிறாள். மாலை வெயிலின் தாக்கம் இன்னும் குறையாமல் அவளை சுட்டது. ஒவ்வொரு நாளும் வேலைக்கு சென்றே ஆக வேண்டும். கூலிப்பணம்தான் வெண்மதியின் குடும்பத்திற்கு சோறு போடுகிறது. உடம்போ மனமோ எவ்வளவு துன்பப்பட்டாலும் வேலைக்கு ஓடிவிடுவாள். வேலையில்லாத நேரத்தில் அவள் மனம் மிகவும் வருத்தமடையும். இன்றைய பொழுதின் கூலி போயிருச்சே என நொந்து கொள்வாள். வீட்டு வேலைகளையும் தூய்மையாக வைத்திருப்பதிலும் ரொம்ப கவனம் கொள்வாள். களை எடுக்க ஒவ்வொரு முறையும் மண்ணில் களை கொத்தினை கொத்தும் போதும் அழகிய பழைய நினைவுகளை அசை போட்டுக் கொள்வாள். பருத்தி காட்டில் மனம் சிந்தனையில் ஆழ்ந்து போனாள். ஏலே மதி, உன் மவ அழுதுகிட்டே ஓடியாரா பாருடி என்றாள் பருத்தி காட்டில் வேலை செய்யும் கிழவி ஒருத்தி. தலை நிமிர்ந்து பார்த்த மதி கொஞ்சம் பதறித்தான் போனாள். வேகமாய் மகள் ஓடிவரும் திசையை நோக்கி நடந்தாள். ஜானகி, என்னாச்சடி? ஸ்கூலுக்கு போயிட்டு உன்னையும் அண்ணனையும் வீட்டில் தானே இருக்க சொன்னேன், இங்கே ஏன் ஓடியார என்றாள் மதி. அழுது கொண்டே ஜானகி, அம்மா அண்ணனுக்கு வயிற்று வலி அழுவுறான் என்று தத்தி தத்தி சொன்னாள். மதிக்கு மனசு என்னவோ செய்தது. திரும்பி நின்று வேலை செய்பவர்களை பார்த்தாள். வேலை செய்பவர்கள் அனைவரும் மதியை பார்த்து கொண்டிருந்தார்கள். மதியின் உள்ளம் அனைவருக்கும் புரிந்தது. மதி, நீ வீட்டுக்கு போய் மகனை கவனி, நாங்கள் உன்னோடதையும் சேர்த்து களை வெட்டுறோம் என்றார்கள். வெண்மதி வீட்டை நோக்கி ஓடினாள். வீட்டு வாசலில் வயிற்றை பிடித்தபடி சுருண்டு படுத்திருந்தான் முத்து. மகனை அந்த நிலையில் பார்த்தவுடன் ஓடிப்போய் மகனை அணைத்து கொண்டாள். கண்களில் கண்ணீர் நீர் வீழ்ச்சியாய் விழுந்தது. தன்னுடைய வயிற்றில் முதலில் பூத்த பூவல்லவா, முதலில் நின்ற உதிரத்தில் உருவான கருவல்லவா, அதுதான் துடித்து போய்விட்டாள். அக்கிராமத்தில் உள்ள மருத்துவச்சியிடம் கூட்டி போய் காட்டுகிறாள். முத்துவின் அடிவயிற்றில் தொட்டு பார்த்தார்கள். சூடு ஆறப்பட்ட நல்லெண்ணெயை கொஞ்சம் எடுத்து வயிற்றுல தடவி நீவி விடுகிறாள். வெந்தய தண்ணீரை முத்துவிற்கு ஊட்டி விடுகிறாள். ஒன்றுமில்ல வெண்மதி, சூடுதான். நல்லெண்ணெய் தடவி வெந்தய தண்ணியை கொடுத்துருக்கேன். கொஞ்ச நேரத்தில் வலி குறைஞ்சு சரியாயிடும். வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மோர் இல்லைன்னா இளநீர் ஏதாவது கொடுத்து தூங்க வையடி என்றாள் மருத்துவச்சி.
வரும் வழியில் பால்கார வீட்டில் காசுக்கு மோரை வாங்கினாள் மதி. வீட்டுக்கு வந்தவுடன் மோரில் தேவையான அளவு உப்பை கலந்து கொடுத்து மகன் முத்துவை பாய் விரித்து படுக்க வைத்தாள். மாலை மயங்கி இரவை நெருங்கிக் கொண்டிருந்தது. வீட்டு வேலைகளை கவனிக்க மும்முரமானாள். அரிசியை களைந்து ஊற வைத்தாள். காய்கறிகளை பொடியாக நறுக்கி வைத்தாள். விறகை வைத்து அடுப்பை பற்ற வைத்தாள். உலைக்கு பாத்திரத்தை எடுக்க குடிசையின் மூளை பகுதிக்கு சென்றாள். அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பாத்திரத்தில் சோறு வடிக்கும் பாத்திரம் காணாமல் போயிருந்தது. சிந்தித்தவளாய் வெளியே வந்து பாத்திரங்கள் கழுவும் இடத்தை பார்த்தாள். அங்கேயும் பாத்திரம் இல்லை. அப்போதுதான் அவளுக்கு நினைவு வந்தது, இது தன்னுடைய கணவனுடைய வேலைதான். கணவன் கோவிந்தனை சமாளிப்பது என்பது வெண்மதிக்கு ஒவ்வொரு நாளும் போராட்டத்தில் விட்ட அம்பாய் நெஞ்சில் குத்தியது. அம்பை பிடுங்கி இரத்தத்தை துடைத்து காயத்திற்கு மருந்து போட வேண்டும். அம்பை விட்டவனை எதிர்த்து நின்று போரிடவும் அவனின் நெஞ்சை பிளக்கவும் எங்கள் பாரம்பரியம் பெண்களுக்கு சொல்லித்தரவில்லையே. அந்த அளவிற்கு கோவிந்தனை குடிப்பழக்கம் ஆட்டி படைத்தது. விற்று விற்று குடித்ததன் விளைவாக இன்று குடிசை வீட்டில் இருக்கிறான். வெண்மதியோ ஆன மட்டும் திருத்த முயற்சி செய்தாள். கோவிந்தனின் குடிப்பழக்கத்தை நிறுத்த முடியவில்லை. 4 நாள் வேலைக்கு செல்வான். அந்த காசை வைத்துக்கொண்டு ஒரு மாதமாய் குடிப்பான். இதுல சூதாட்டம் வேற. வெண்மதிக்கு எல்லாமே பழகி போனது. ஆனால் இன்று உலைப்பாத்திரம் இல்லாதது அவளை கோபத்தின் உச்சிக்கே கொண்டு போனது. சமையல் செய்து ஜானகிக்கு கஞ்சி சோற்றினை ஊட்டிவிட்டாள். முத்து வயிறு வலி என்று மோர் மட்டும் போதும் என தூங்கிவிட்டான். பிள்ளைகளை தூங்க வைத்துவிட்டு கணவனுக்காக காத்திருந்தாள். தன்னுடைய பிள்ளைகளை நினைத்து எப்போதும் பெருமை கொள்வாள். 6 வயதில் முத்துவும் 4 வயதில் ஜானகியும் வளர்ந்து நன்றாக படித்து செல்வச் செழிப்பில் இருக்க வேண்டும் என எந்நேரமும் இறைவனை வேண்டிக் கொள்வாள். குடிசையின் கதவுகள் திறக்கப்பட்டு கோவிந்தன் தள்ளாடும் போதையில் உள்ளே வந்தான். வெண்மதி முன்னே சென்று தாங்கி பிடித்தாள். மதுவின் வாடை வயிற்றை குளறியது. அவரை அமர வைத்து சோற்றை பரிமாறினாள். வெண்மதிக்கு கணவன் மீது கடும் கோபம் இருப்பினும் அந்நேரத்தில் காண்பிக்க விரும்பவில்லை. பிள்ளைங்க சாப்பிட்டாங்களா மதி என்றான் கோவிந்தன். முத்துவுக்கு உடம்பு சரியில்லை, வயிற்று வலியில ரொம்ப துடிச்சு போயிட்டான். மருத்துவச்சிக்கிட்ட கூட்டிட்டு போனேன், இப்ப பரவாயில்ல, மோர் மட்டும் குடிச்சிட்டு தூங்கிட்டான் என்றாள் வெண்மதி. என்ன பையன் சாப்பிடலையா என்று தன் தட்டில் இருந்த சோற்றை ஒரு பிடி எடுத்து தூங்கி கொண்டிருந்த மகனுக்கு ஊட்டிவிட்டான். முத்து அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தால் அவன் உதடுகளில் பட்டு சோறு கீழே விழுந்தது. வெண்மதி கணவனை தடுத்து சரியாக சாப்பிட வைத்தாள். குடிசையின் விளக்குகள் அணைக்கப்பட்டன. அதிகாலையில் சீக்கிரமாய் எழுந்து கொண்டாள். சமையல் முடித்து வேலைக்கு தயாராகி கொண்டிருந்தாள். அப்போதுதான் போதை தெளிந்து எழுந்தான் கோவிந்தன். மதி மதி என்று வெண்மதியை நெருங்கியவனுக்கு அவள் கையில் இருந்த கரண்டியை கோவிந்தன் மீது எறிந்தாள். உடம்பை வளைத்து கரண்டியிடமிருந்து தப்பித்து கொண்டான் கோவிந்தன். யோ, வீட்டில் வச்சிருந்த ஒலப்பாத்திரத்தை எடுத்துட்டு போய் வித்து குடிச்சிருக்கிய, இது நல்லாவா இருக்கு? கோவிந்தன் தலை தொங்க போட்டு அமைதியாய் நின்றான். 2 பிள்ளைங்க இருக்கு, அதுங்க முகத்தை பாரியா, இப்படியே நீ பண்ணிட்டு இருந்தேனா இந்த பிள்ளைங்களோட எதிர்காலம் என்ன ஆகுறது? அதை கொஞ்சமாவது நினைச்சு பார்க்கறியா? கொஞ்ச நேரம் கோபத்தில் கத்தி முடித்தாள் வெண்மதி.
சிறிது நேரத்திற்கு பிறகு, என்னை மன்னிச்சிடு மதி என்றான் கோவிந்தன். அப்படி என்ன மந்திரமோ தந்திரமோ? உடனே வெண்மதி உதட்டில் சிரிப்பை வரவழைத்து கொண்டாள். கணவன் மீது பாசம் அதிகம். அவன் மீது மிகுந்த அக்கறை உடையவள். தன் முந்தானையில் இருந்து ரூபாய் 30 எடுத்து கோவிந்தனிடம் கொடுத்து, ரேஷன் கடையில் அரிசி வாங்கிட்டு வா என்றாள். குடிச்சிட்டு வந்துடாத, வீட்டில் கொஞ்சம் கூட அரிசி இல்லை, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகட்டும், நீ ரேஷன் கடைக்கு போயிட்டு அரிசி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிரு, அப்புறமா போ என்று சொல்லிவிட்டு வேலைக்காக வயற்காட்டிற்கு ஓடினாள். ரேஷன் கடை செல்லும் வழியில் வேப்பமர நிழலில் பிள்ளையார் கோவில் இருந்தது. சிலைக்கு முன்பகுதியில் பாகவதர் ஒருவர் ஒரு சில பேருக்கு மகாபாரத கதையை கூறிக்கொண்டிருந்தார். அப்போது பீஷ்மரின் பிறப்பை பாடலோடு பாடினார். சிலைக்கு மரத்துக்கு பின்பகுதியில் சில ஆண்கள் ரம்மி சீட்டு விளையாடி கொண்டிருந்தனர். கோவிந்தன் ரேஷன் கடைக்கு சென்று அரிசியல் வாங்கி வைத்துவிட்டு இந்த பிள்ளையார் கோயிலுக்கு வந்துவிட வேண்டும் என்று வேகமாக நடக்க ஆரம்பித்தான். அப்போது பிள்ளையார் கோயிலிலிருந்து, ஏ கோவிந்தா, எங்கடா போற என்றது ஒரு குரல். அரிசி வாங்க ரேஷனுக்கு போறேன், இப்பதான் நானும் சர்க்கரை வாங்கலாம்னு போயிட்டு வந்தேன். இதோ பாரு மஞ்சப்பை, கடையில் ஒரே கூட்டம், அதான் திரும்பி வந்துட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு பின்னால் போகலாம், கூட்டம் குறைஞ்சிடும் என்றான். அவன் பேச்சை கேட்டு அப்புறமா வாங்கிக்கலாம் என்று அரசமரத்தடியில் உட்கார்ந்தான் கோவிந்தன். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு கோவிந்தனும் அவர்களோடு சேர்ந்து சீட்டு விளையாட ஆரம்பித்தான். ரேஷனுக்காக வைத்திருந்த 30 ரூபாயை பந்தய கட்டணமாக வைத்து ஆடினான். முதல் சுற்று ஆட்டத்தில் 30க்கு 60ஆக கிடைத்தது. வெற்றி கிட்டியது. ஆசை யாரை விட்டது? பாகவதரின் மகாபாரத கதை இப்போது சூதாட்ட படலத்தில் சகுனியின் பகடைக்காய்களை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். அடுத்த சுற்றில்தான் தான் வைத்திருந்த 60 ரூபாயை விட்டுவிட்டான் கோவிந்தன். திருதிருவென்று முழித்து கொண்டு அங்கேயே அமர்ந்திருந்தான். கருத்த உடலில் முறுக்கிய மீசையோடு எதிரில் உட்கார்ந்திருந்த அழகேசனின் பார்வையில் கோவிந்தன் மேல் பட்டது. என்ன கோவிந்தா, காசு இல்லைன்னா கிளம்பிட்டே இரு என்றான் அழகேசன். கோவிந்தனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அரிசி வாங்க வெண்மதி கொடுத்த பணம் மொத்தமும் போச்சு. அழகேசன்ன, கடனா 30 ரூபா கொடுங்கண்ண, சாயங்காலத்துக்குள்ள கொடுத்துடுறேன் என்றான் கோவிந்தன். காசெல்லாம் தர முடியாது, வேணும்னா எதையாவது வச்சு ஆடு, நீ ஜெயிச்சிட்டனா உன்னோட 30 ரூபா காசையும் கொடுத்துடுறேன். இதை விட்டா என்னால் வேற எதுவுமே செய்ய முடியாது என்றான் அழகேசன். இப்போது பாகவதர் திரௌபதியை துச்சாதனன் தலைமுடியை பற்றி இழுத்து வரும் காட்சியை விவரித்துக் கொண்டிருந்தார். கூட்டத்தில் இருந்த ஒருவன், டே கோவிந்தா, உன் பொண்டாட்டியை வச்சு ஆடுறா என்றான். கோவிந்தன் மௌனம் காத்தான். அழகேசனின் கருத்த உதட்டில் சிரிப்பு வந்தபோது கோவிந்தனை ஏளனமாக பார்த்தபடியே சீட்டை இரண்டு கைகளாலும் நன்றாக குலுக்கி கோவிந்தனின் முன் வைத்தான். சம்மதம் என்றால் சீட்டை வெட்டி போடு, இல்லை என்றால் போயிட்டே இரு என்றான் அழகேசன். சிறிது நேர அமைதிக்கு பின் சீட்டை கையில் எடுத்துக்கொண்டான் கோவிந்தன். பாகவதர் கதையில் திரௌபதி துகிலுரியப்பட்டாள். கண்ணன் அவளை காப்பாற்றினான். ஆடிய ரம்மி ஆட்டத்தில் 7 ஆட்டங்களிலும் ஒன்றில் கூட தோற்காமல் வெற்றியடைந்தான் அழகேசன்.
கோவிந்தன் முழுமையாக தோற்று தன்னை இழந்து காணப்பட்டான். கண்கள் அழும் நிலைக்கு வந்துவிட்டன. ஓடிவிடலாமா என்று தோன்றியது. நைசாக எழுந்திருக்க முயற்சி செய்தான். அதற்குள் அழகேசனின் கை கோவிந்தனின் வேட்டியை உருவியது. இப்போது கோவிந்தன் அரை நிர்வாணத்தில் இருந்தான். என்னடா ஓட பார்க்குற, உன் பொண்டாட்டியை வச்சு ஆடினேல்ல, போய் உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வா என்றான் அழகேசன். அவன் சொன்ன அந்த வினாடியே அழகேசனின் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை விட்டான் கோவிந்தன். ஏண்டா பொண்டாட்டியை வச்சு விளையாண்டுட்டு உனக்கெல்லாம் ரோச வருதா என்று கோவிந்தனின் முகத்தில் ஒரு குத்து விட்டான் அழகேசன். கோவிந்தனின் மூக்கு உடைந்து ரத்தம் வாயை நிரப்பியது. இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து கொண்டு மண்ணில் உருண்டு சண்டையிட்டு கொண்டனர். அன்னைக்கென்னு பார்த்து வெயில் ரொம்ப அதிகமாக அடிச்சது. வயக்காட்டில் நெல் நாற்றை வரிசையாக நட்டி கொண்டிருந்தாள் வெண்மதி. வெயிலின் சூட்டை அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவள் குனிந்து வேலை செய்யும் போது முதுகு பகுதியில் வெயில் பட்டு வெடித்து விடுவது போன்று உணர்ந்தாள். முழங்கால் வரை சேற்று பகுதியில் இருந்தது. உடம்பெல்லாம் சேறு சகதி. வியர்வையால் உடம்பே அழுகி போனது மாதிரி உணர்வு. அந்நேரத்தில் பம்பு செட்டில் தண்ணீர் எடுத்து விடப்பட்டு வயக்காலில் ஓடிக்கொண்டிருந்தது. கையில் வைத்திருந்த நாற்று முடிச்சை அப்படியே வைத்துவிட்டு ஓட்டமாய் ஓடி பம்பு செட்டில் தலையை காண்பித்தாள். ஜில் என்ற குளிர் தண்ணீர் அவளின் புடவையை நனைத்தது. வியர்வையை நீக்கியது. உள்ளத்தில் கலந்து பரவசத்தை உண்டாக்கியது. நெஞ்சில் பட்டு அதன் ஈரத்தை உணர்ந்தாள் மதி. எப்படி எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறதே என்று நினைத்து கொண்டாள். அவள் தலையை இன்னும் நன்றாக தண்ணீரில் காண்பித்தாள். அந்த கிழவிதான் இப்போதும் மதியை இழுத்து ஊருக்குள் கோவிந்தனும் அழகேசனும் சண்டையிட்டுக் கொள்ளும் செய்தியை கூறினாள். நனைந்த உடல், விரிந்த கூந்தல், அழுத கண்கள் என விரைந்து ஓடுகிறாள் கிராமத்தை நோக்கி. கூட்டத்தை தள்ளிக்கொண்டு வெண்மதி உள்ளே நுழையும் போது அழகேசனின் வலது கை கோவிந்தனின் கழுத்தை இறுக்கி பிடித்திருந்தது. மற்றொரு கை கோவிந்தனின் இரண்டு கைகளையும் மடக்கி பிடித்திருந்தது. உன் பொண்டாட்டியை இப்பவே அனுப்பு, உன் பொண்டாட்டியை இப்பவே அனுப்பு என்னும் வார்த்தையை தவிர அழகேசனின் வாயில் இருந்து வேறு எந்த ஒரு வார்த்தையும் வரவே இல்லை. அந்த சொற்கள் வெண்மதியின் இதயத்தை கூரிய முள்ளால் கிழித்தது போன்று இருந்தது. அதே இடத்தில் அழுத கண்ணீரோடும் தலையில் அடித்து கொண்டும் அமர்ந்தாள். அவளின் அழுகை அழகேசனின் காதுகளில் விழுந்தன. அழகேசன் வெண்மதியை பார்த்தான். என்ன நினைத்தானோ தெரியவில்லை. கோவிந்தனை விட்டுவிட்டு ஒரு கையால் மீசையை தடவியபடியும் மறு கையால் வேட்டியை தூக்கி பிடித்தபடியும் திரும்பிக் கூட பார்க்காமல் சென்று கொண்டிருந்தான். எல்லோரும் வெண்மதியின் அழுகையை பார்த்து கண் கலங்கினர். சிறிது தூரம் சென்ற அழகேசன் ஏதோ நினைத்தவனாய் மீண்டும் கோவிந்தனிடம் வந்தான். இன்னைக்கு ஒரு நாள் உன் பொண்டாட்டி உனக்கு, நாளைக்கு மரியாதையா நீயே கூட்டிட்டு வந்து என் வீட்டில் விட்டுடு என்று வெண்மதியை பார்த்து சிரித்துவிட்டு சென்றான். கோவிந்தன் தன் நிலையை கண்டும் வெண்மதியின் வேதனையை கண்டும் வெட்கப்பட்டான். தன் மனைவியின் அவமானத்தை நினைத்து சாகத் துடித்தான். ஏண்டா புறம்போக்கு பயல, யாராவது பொண்டாட்டிய சூதுல வச்சு ஆடுவாங்களாடா? ஏற்கனவே வச்சு விளையாடினவங்களோட கதை உனக்கு தெரியாதாடா? கூட்டத்தில் ஒருவன் கேட்டான். உனக்கெல்லாம் எதுக்குடா பொண்டாட்டி பிள்ளைங்க?
இப்படியெல்லாம் செய்கிற நீ நாளைக்கு இவளையும் வைக்க மாட்டேன்னு என்னடா நிச்சயம்? கூட்டத்தில் இன்னொருவன் கேட்டான். இந்தாம்மா வெண்மதி, இன்னுமா இவனை நம்புற? இவனை வச்சுக்கிட்டு இன்னும் குறை காலத்தை எப்படி ஓட்ட போற? இவன் கூட வாழுறதை விட செத்து போகலாம் இருந்து கூட்டத்தில் இன்னொருவன். ஒவ்வொருவராய் செல்ல கூட்டம் கலைந்தது. கோவிந்தன் கிழக்கு திசையை நோக்கி ஓடினான். நடைப்பணையுமாய் குடிசைக்குள் வந்தாள் வெண்மதி. முத்துவும் ஜானகியும் பள்ளிக்கூடத்திலிருந்து வந்தார்கள். ஏதோ நடந்திருக்கிறது என்று புரிந்து போனது அக்குழந்தைகளுக்கு. அம்மாவின் பக்கத்தில் கட்டிப்பிடித்தபடி படுத்துக்கொண்டனர். இரவு நேரமாகியும் கோவிந்தன் இன்னும் வரவில்லை. மணி 11 தாண்டியிருந்தது. வெண்மதியின் மனம் நெருப்பாய் கொதித்தது. ஒரு முடிவுக்கு வந்தவளாய் மகனை எழுப்பினாள். மகளை அணைத்து தூக்கி கொண்டாள். ஜானகி தூங்கி வழிந்தாள். அம்மாவின் தோளில் அவளின் வாய் வழியே வழிந்த எச்சில் மதியின் நெஞ்சை தொட்டது. அம்மா கூப்பிட்ட உடனே மகன் முத்துவும் நடக்க ஆரம்பித்தான். வயக்காட்டு கிணறு. மகளை மடியில் கிடத்தி அழுகிறாள். தன்னுடைய தாலியை கழற்றி கிணத்து மேட்டில் வைக்கிறாள். மகன் அம்மாவை உற்று பார்க்கிறான். இந்த நேரத்தில் யாராவது வந்து என்னுடைய மனதை மாற்ற மாட்டார்களா என்று மதியின் மனம் எண்ணுகிறது. ஆனாலும் வாழ பிடிக்கவில்லை. பிள்ளைகளையும் தன் கணவர் அனாதைகளாக விட்டுவிடுவார் என்று அவர்களையும் தன்னுடனே அழைத்து கொள்கிறேன் இறைவனை வேண்டுகிறாள். அம்மாவையும் அப்பாவையும் நினைத்து வருந்தி மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறாள். மகளை ஒரு பக்கம் மகனை ஒரு பக்கமும் தூக்கி இறுக்கி அணைத்துக் கொள்கிறாள். முத்துவுக்கு ஓரளவு புரிய ஆரம்பித்தது. அம்மா இந்த கிணற்றில் குதிக்கப் போகிறாள் என்று நினைத்தான். அம்மா வேண்டாம்மா, எனக்கு பயமா இருக்கு, என்னை விட்டுடுமா அம்மா, பயமா இருக்குமா கெஞ்சுகிறான் முத்து. இந்த உலகம் பொல்லாதது, உன்னை வாழ விடாது, நீ என்னுடனே வந்துவிடு என்று மனதை இரும்பாக்கிக் கொண்டாள். அடுத்த வினாடி கிணற்றுக்குள் குதித்து விட்டாள். கலைந்த கூந்தல் வானத்தை நோக்கி மேலெழும்புகின்றன. வெண்மதியே போகாதே, மேலே வா என்பது போல் இருந்தது. முத்து மூச்சை இழுக்க முடியாமல் அம்மாவை உதைத்து வெளியே வர பார்க்கிறான். ஜானகியும் தூக்கம் கலைந்து அம்மாவை விட்டு வெளியே வர முயற்சிக்கிறாள். ஆனால் வெண்மதியின் பிடியே வெற்றி பெறுகிறது. இருவரும் மூர்ச்சையான பின்பு தன்னையும் இழக்கிறாள். கிணற்றின் தண்ணீரின் மேலே 2-3 கொதி வந்தவுடன் எப்போதும் போல் அமைதியானது அக்கிணறு. முழு நிலவு பௌர்ணமியின் பிம்பம் இப்போது அக்கிணற்றில் தெரிகிறது. அடுத்ததொரு புகைப்படம் புதியதாய் அங்கே மாட்டியிருந்தது. வெண்மதி தன்னுடைய மகன் மகளோடு மட்டும் இருக்கும் புகைப்படம் அது. விளக்கொளியில் அப்புகைப்படத்தில் இருக்கும் கண்ணாடியின் பிம்பம் அக்கூரை கொட்டகையின் நடு ஆரமாய் விளங்கும் மூங்கிலில் பட்டு தெரித்தது. அப்புகைப்படத்திற்கு கோவிந்தன் கையில் வைத்திருந்த மாலையை அணிவித்தான். ஓவென்று வாய்விட்டு அழுத அவனுடைய அழுகையானது எங்கும் ஒலித்தது. உடம்பு முழுவதும் மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொண்டதால் பக்கத்தில் இருக்கும் விளக்கினை கோவிந்தன் தன்மேல் சாய்த்தவுடன் அனலாய் பற்றி எரிந்தார். கோவிந்தனின் உடலும் அக்குடிசையும் அந்த நெருப்பின் புகையானது வானத்து மேகத்தில் கரைந்து போனது.